Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. பாண்டியனும் உங்க பழனிவேலை நினச்சிக்கிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பழனிவேலை இது மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே பாண்டியன் யோசிக்கிறாரு. ஆனால் அங்கே பழனிவேல் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அங்கே வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் அங்கே வீட்லேயுமே பழனிவேல் அங்கே முத்துவேலு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியன் ஞாபகமும் அங்கே கோமதி ஞாபகமும் வந்துடுது. அது வந்த உடனே அங்கே சாப்பாடை விட்டுட்டு எழுந்துமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலும், ஏண்டா எதுக்காக சாப்பிடாம எழுந்து கிளம்புற, ஏய் என்னாச்சு, கடையிலேருந்து சாப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்குறாரு. உடனே இல்லைண்ணே, நான் எனக்கு பசிக்கல, என்ன போய் அவர் மச்சான் அது மாதிரி என்ன சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, எனக்கு பசிக்க கூட மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே எழுந்து போயிடுறாங்க. இங்கே அப்பத்தாவுமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம சாகிறது வரைக்குமே இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு நினைக்கிற போதே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே அப்பத்தாவால் அந்த வீட்லேயுமே இருக்க முடியல, மனசு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பழனிவேலுமே நான் இவ்வளோ அவங்க மேலே பாசம் வச்சுயுமே என் மனசை அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம என்னை அந்த வீட்டில் வாய் கூசாமல் அந்த வீட்டில் இருந்து என்னை துரத்திட்டாங்க. அங்கே அக்கா என் முன்னாடியே இந்த வீட்டிலேருந்து உனக்கு ஒரு சொம்பு தண்ணி கூட கொடுக்கறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு கேட்குற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற போதுமே இந்த கடையை வச்சு கொடுத்தது பழனிவேலுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இதில் விருப்பமே இல்லை. ஆனாலுமே அங்கே சுகன்யாவும் அப்பத்தாவும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சம்மதிச்சுமே சம்மதிச்சாரு. ஆனால் அந்த இடத்துல தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல நான் கடையை பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிடுறாரு. ஆனால் அது சொல்லியுமே இங்கே முத்துவேலும் சக்திவேலும் எப்படியோ சம்மதிக்க வச்சு அந்த கடையுமே பார்க்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டு நாளுமே போயிடுது. அதுக்கப்புறம் இங்கே இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாமல் பழனிவேல் நான் அங்கே மச்சான் வீட்டுக்கே போயிடுறேன். அவர் என்ன சொன்னாலும் சரி, என்னை அடித்து உதச்சாலுமே சரி, நான் அங்கே இருந்துக்கிறேன், என்னை யாருமே என்னை கூப்பிடாதீங்க, நான் அப்பத்தாவை பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்துட்டு தான் போவேன், ஆனால் அதை யாருமே என்னை கேட்கவே கூடாது அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் அப்பத்தாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. ஏண்டா பழனி நீ நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அண்ணனுங்க அந்த கடையை வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அந்த அந்த இடத்துல கடை வச்சு கொடுத்தது எனக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நீ அதை பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேற கிளம்புறன்னு இருக்க, அங்கே உங்க வீட்டில் ரொம்பவே கோவமாகவும் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வீட்டில் உன்னை சேர்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் பழனிவேலும், அப்பத்தா நான் இத்தனை வருஷமாக அங்கே இருந்திருக்கேன், அவங்க மனசெல்லாம் குழந்த மனசு, அவங்க எல்லாமே ஏற்றுப்பாங்க, அவங்கள பற்றி எனக்கு முழுசாக தெரிஞ்ச ஒருத்தன் நான் மட்டும்தான், அவங்க என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்களோ அதுக்கு டபுள் மடங்கில் நான் அவங்க மேலே அன்பு வச்சு தொலைச்சிட்டேன். அவங்க வீட்டில் என்னால் இருக்காமல் இருக்க முடியறதில்ல, நான் அங்கே போகிறேன் பார்த்தா அண்ணா என்னெல்லாம் என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுகன்யாவும், எங்க நீங்கள் அந்த பாலடைஞ்ச பங்களாலே குதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, மாமா வீட்டிலேயே நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் திருப்பியும் மறுபடியும் நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு திருப்பியும் அந்த ஒரு பாண்டியன் குடும்பத்திலே போய் சேரலான்னு சொல்லிட்டு கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கே சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யா, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா? நீ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணம் நீ தான் காரணம். நீங்கள் வந்து அவருக்கு கடை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால தான் அவங்க இங்கே கடையை வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் வேறு இடத்துல கடையை வச்சுருந்தா கூட அவங்க எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுவும் நான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு சைலண்ட் ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த கடை தெருவுலேயே கடை வச்சா யாருக்கு தான் கஷ்டம் வராது, யாருக்கு தான் கோபம் வராது அப்படின்ற மாதிரியுமே இங்கே பழனிவேல் யோசிக்கிறாரு. இந்த மனசை கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பொருள் படுத்தாமல் புரிஞ்சிக்காம பாண்டியன் இது மாதிரி பேசியிருக்கவே கூடாது. ஆனால் இதெல்லாம் புரியாமல் அங்கே பாண்டியனுமே பேசிடுறாரு. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டுமே இல்லை, எந்த விஷயத்துலையுமே அங்கே பாண்டியன் ஒழுங்காக யோசிச்சுமே பேசுறதில்ல. அதுக்கப்புறம் அங்கே பழனிவேலுமே அங்கேருந்து கிளம்பிடுறாரு பேக்கை தூக்கிக்கிட்டு. அதுக்கப்புறம் சுகன்யாவும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காம இங்கே பழனிவேலுமே கிளம்புறதை பார்த்து ரொம்பவே அப்செட்டாகவும் அங்கேயே உக்காந்துடுறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே கோவமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு நாம் எவ்வளோ சொன்னாலுமே அவனுக்கு புத்தின்றது வராது. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது, அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை வச்சு கொடுத்தோம். ஆனால் அவனோட வாழ்க்கையை அவனே கெடுத்துக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கானா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல தான் முடியும், கடை வச்சு கொடுக்க தான் முடியும். நாமளே அவனுக்காக போய் உக்காந்து வியாபாரத்தைய பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பாண்டியன் குடும்பத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் அவங்க புராணத்தை இழுத்து இழுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னமோ போடா, அவன் என்னனாலையும் பண்ணிக்கிட்டோம், அவன் இதுக்கு மேலே அவனோட லைஃப்பை அவனே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் சைலண்ட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பேகை தூக்கிட்டு பழனிவேலுமே அங்கே பாண்டியன் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே இங்கே பாண்டியனும் கோமதி எல்லாருமே ரொம்பவே முறைச்சிக்கிட்டு ரொம்பவே கோபமாகவும் பார்க்குறாங்க. ஆனால் கதிர் மட்டும்தான் அங்கே வாங்க மாமா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கிறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் கேட்குறாரு. உடனே மச்சான், எனக்கு இந்த வீட்டை விட்டு போன நாளிலிருந்து அங்கே சாப்பிட கூட இல்லை, இந்த வீட்டை பற்றியே நினப்பு ஓடிக்கிட்டே இருக்குது, உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த கடையுமே வேணாம், நான் உங்கள் கடையிலே காலம் முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டேன், எனக்கு நீங்கள் தனியாக ஒரு கடை வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நான் கேட்க மாட்டேன். கடைசி வரைக்கும் உங்ககிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட நான் சந்தோஷமாக நான் இருந்துக்கிறேன். எனக்கு இந்த லைஃப் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அங்கே அண்ணன்க வீட்டில் என்னால் இருக்க முடியலை மச்சான், என்ன வீட்டை விட்டு நீங்கள் அடித்து துரத்துனா கூட பரவாயில்ல, நான் இந்த வீட்டை விட்டு போகிறதா இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது மச்சான், எனக்கு அங்கே சாப்பிட்றது கூட விருப்பம் இல்லை, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து அவங்களே சாப்பாடெல்லாம் பரிமாறி இந்த வீட்டு சாப்பாடை எங்கேயுமே சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி கோமதி சாப்பாடை அவ்வளோ விரும்பி போட்டுட்டு சாப்பிட்றாங்க. மச்சான் என்ன வீட்டை விட்டு மட்டும் துரத்துறாதீங்க, நீங்கள் என்னை அடிங்க உதைங்க என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் இந்த வீட்டை விட்டு துரத்துறாங்க மச்சான், ப்ளீஸ் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் சொல்கிறத கேட்டதும் இங்கே பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சியாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதியுமே அங்கே பழனிவேலை பார்த்து ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே பாசமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனிவேலை பிரிஞ்சு அங்கே ஒரு நிமிஷம் கூட இங்கே கோமதி பிரிஞ்சு இருந்ததே இல்லை. ஆனால் இங்கே பழனிவேல் இருந்தால் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இருந்தாலுமே, ஆனால் அவங்க அண்ணனுங்க பண்ண விஷயத்தில் இங்கே பழனிவேல் தப்பாக இந்த பழனிவேல் விஷயத்தில் எல்லாருமே இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றது இங்கே பழனிவேலுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் பழனிவேல் மனசை புரிஞ்சிக்காமல் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் பழனிவேலுக்கு அந்த வீட்டில் ஒரு நாள் இருந்தார், 2 நாள் இருந்தார். ஆனால் மூணாவது நாள் அங்கே இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டார். ஆனால் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு எப்படியோ புரிஞ்சிருச்சு போல். அங்கே சாப்பாடு உங்கள் தம்பி கம்மியாக போட்டிருக்கான் பாரு, அவன் இப்போ பசிக்குன்னு சொல்லிட்டு இருக்கான், இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடு அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. உடனே இதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு மச்சான் சம்மதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷம். மச்சான் நீங்களா சொல்கிறீங்க சாப்பாடு போட்டுட்டு வீட்டை விட்டு துரத்துறாதீங்க, நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் வீட்டை விட்டு துரத்துனா கூட நான் அங்கே அண்ணன் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் வேறு எங்கேனா போவேனே தவிர அங்கே மட்டும் நான் போக மாட்டேன், நீங்கள் என்னை அதோட மறந்துடணும், எங்கேயோ போயிட்டு நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. இங்கே பாண்டியனும் டே ஏண்டா பழனி நீ இங்கே இருடா, நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டு அது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்க பழனி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே மனசு மாதிரி அங்கே பழனிக்கிட்ட மன்னிப்புமே கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே கோமதியுமே ரொம்பவே சந்தோஷமா, நானே நீ இன்னும் ஒரு நாள் வராமல் இருந்தேன்னா நான் காத்தால வந்து உன்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும் என்ன கோமதி பையன் தம்பி மேலே ரொம்பவே பாசம்தான் போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்குறாரு. எங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவன் இல்லாமல் அந்த வீடே பார்த்தீங்கன்னா வெறுச்சோடி கிடக்கு, அவன் இருந்தால் அந்த வீட்டில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், அவன் இல்லாமல் நான் இல்லைங்க அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்லிட்டுறாங்க. அவ்வளோதான், எல்லா ஃபேமிலிக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. செந்தில், மீனா, கதிர், ராஜி எல்லாருக்குமே அரசியலிருந்து எல்லாருமே சந்தோஷமாக அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே செந்திலும் கதிரும் அங்கே மாமா நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் மறுபடியும் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறதுக்காக எழுந்துமே போகிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் ஏண்டா சாப்பிட்ற போது யாரா எந்திரிக்க சொன்னது, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கடா, அதை நான் எதுவுமே கேட்க மாட்டேன், இதுக்கு மேலே பழனிவேல் இங்கே தானே இருக்க போகிறான், நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சங்க கொலவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதிக்குமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே பழனிவேலை பார்த்து அழுதுகிட்டு, ஏண்டா பழனி நீ இது மாதிரி பண்ண மாட்டேன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் நீ அந்த கடை வைக்கிற விஷயமோ அங்கே ஓப்பன் பண்ணுற விஷயமோ நீ வர அன்னைக்கே நீ வந்து சொன்னது தான் எல்லாருமே கோவம் ஆயிட்டாங்க, உனக்கு தெரிஞ்சு தான் நீ மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, என்னை மன்னிச்சிக்க பழனி அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே அங்கே சாப்பாடை எடுத்து ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்தா பழனிவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே அந்த ஒரு ஃபேமிலியோட சந்தோஷத்தை பார்த்தா இங்கே செந்தில், கதிர் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அம்மா அங்கே தம்பியை பார்த்த சந்தோஷத்தில் தம்பிக்கு ஊட்டியெல்லாம் விடுறீங்க, ரொம்ப தான் பாசமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிரும் செந்திலும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. பழனி நீ இதுக்கு மேலே நீ இந்த வீட்டிலே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி வீட்டு வீட்டுக்கு ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே பாண்டியன் பழனிவேலு இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் சடானுங்க இன்னைக்கு தான் கடை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொன்னது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதே கடை தெருவில் கடை ஓப்பன் பண்ணது தான் என்னால் சகிச்சிக்க முடியாத ஒரு வழி ஆயிடுச்சு. அதனால தான் அங்கே பழனிவேல் மேலே கோவப்படதா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. கோமதியுமே பழனி அங்கே நீ போனதுலேருந்து அந்த வீட்டில் என்னதான் நடந்துச்சு, நீ இப்போ வந்தபோது அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கிட்ட கேட்குறாங்க. உடனே பழனிவேலும் அக்கா நீ அதானே பார்த்தா நீங்கள் என்னடா கேட்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்கள் இதுக்கு தான் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன இங்கே கோமதியுமே அங்கே பழனிவேலு சொல்கிறத கேட்டுக்கிட்டு ரொம்பவே ஆர்வலாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் கிளம்புற போது தான் அப்பத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பத்தா கிட்ட நான் மறுபடியும் வந்து உங்களை பார்த்துட்டு போவேன், நான் அங்கே வருவேன், அதை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. உடனே எங்கள் கோமதியும் அம்மா நீ போகிறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மாவுக்கு உன் மேலே தான் ரொம்பவே பாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் மேலே தான் ரொம்பவே பாசம். ஏன்னா நீங்களும் அங்கே அண்ணனுங்களும் ரெண்டு குடும்பம் சேர்ந்து அவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அது கனவுல கூட நடக்காது. ஆனால் அங்கே முறைச்சிக்கிட்டு அவங்க நிற்கிறவங்க எங்கே, நம்ம பாசத்தில் நாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே சரவணன் இங்கே மயில் விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்லலைன்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக மட்டும் இருந்துடாத. இங்கே பழனிவேல் மாமா விஷயம் இன்னையோட க்ளோஸு. ஆனால் நாளையிலிருந்து உன்னோட விஷயத்த எல்லார்கிட்டையுமே வெட்ட வெளிச்சமாக்கலை, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ எத்தனை பொய் சொல்லி இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போதே உடம்பெல்லாம் அரிக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே குடும்பம்னா நாலு சண்டை நடக்கும், நாலு பொய்யையும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் இதை பொருட்டாக எடுத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்புங்க. எங்க நான் அவ்வளோ பெரிய விஷயம் என்ன தப்பு விஷயம் பண்ணிட்டேன்? ஏதோ எங்கள் அம்மா அங்கே கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டாங்க. அந்த ஒரு பொய்யை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இப்போ என்ன வாட்டி ஏன் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரியுமே மயில் கேட்குறாங்க. சரவணன் பயங்கர கோபமாகவும் நீங்கள் ஒரு பொய் சொல்லிட்டு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் சொன்னது அனைத்தையுமே நீங்கள் பொய்யை தான் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் அவங்க இது நீ சொன்னது தப்பா இல்லை ரைட்டான்னு சொல்லிட்டு நான் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்கிறேன், அவங்களே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. நீ செஞ்ச விஷயம், காலேஜ் படித்தது, வேலைக்கு போன விஷயம், உங்க நீ குழந்த பெற்றுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பமாக்குறன்ற விஷயம் எல்லா விஷயமும் போட்டு நான் உடைக்க போகிறேன், நீ என்ன ஆகிற பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாணிக்கமும் அங்கே மல்லிகை கடையிலேருந்து காசு எடுத்துகிட்டு போனது இல்லாமல் அந்த காசை அங்கே வைக்காமல் இருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் தெரிய வரும்போது இன்னும் ஒரு விஷயம் அதில் ஆட் ஆகி இங்கே மயில் அந்த வீட்லேயே இருக்க முடியாத மடிக்கு இங்கே சரவணன் பண்ணி விட்டுருவார். ஏன்னா மயில் மேலே அவ்வளோ கோபம் இருக்குது. ஆனால் அதை வெளிக்காட்டிக்காமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அங்கே சரவணன் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே மயிலுமே இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் பழனிவேல் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் எப்பவும் போல் கடைக்குமே கிளம்புறாங்க. உடனே எங்கள் பழனிவேல்கிட்ட, ஏண்டா பழனி, இன்னைக்கு தான் நீ முதல் நாள் கடைக்கு வர, இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஏன்னா இவ்வளோ சண்டை நடந்து பிரச்சனை நடந்து எல்லாமே போச்சு. சரி இன்னைக்கு நீ உனக்கு நிறைய வேலை வைக்கல, ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட காசு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கணும், அவங்கக்கிட்ட நீ போயிட்டு வாங்கிட்டு அப்படியே டேரெக்டாக அங்கே கோமதி கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ மதியத்துக்காக ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. சரிங்க மச்சான் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. பழனி உனக்கு என்ன சமைக்கிட்டோம் சொல்லு, உனக்கு பிடிச்சதை இன்னைக்கு நான் சமைச்சு போடுறேன், இன்னைக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சொல்லு பழனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் சமைக்கிறதே எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட கோமதிக்குமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இந்த பழனியை தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் பழனிவேல் போயிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யாக்கு நெருப்பில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே நம்ம தனியாக இருக்கணும், பழனிவேலுக்கு தனியாக கடை வச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே சொல்லி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுமே அதே மாதிரி கடையுமே வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அங்கே வில்லங்க உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே கடையை வச்சு கொடுத்துட்டு அந்த கடையை பழனிவேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இங்கே பழனிவேல் அந்த கடையை எப்படி பார்த்துப்பாரு? ஆனால் சுகன்யா அப்படி இல்லை, நாங்கள் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு எதுக்காக அங்கே பாண்டியன் வீட்டுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.